சார், இவன் தான் சார் என் பையன் விஸ்வா. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இவனை தேடிட்டு எங்கள் வீட்டுக்கே வந்துட்டாங்க. நானே இவனை கூட்டிகிட்டு வந்துட்டேன். என்ன செய்யணுமோ செய்யுங்க.
யோ, என்னையா கேசுது?
இந்த பையன் வந்து நாலு பேர் கடன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்புறம் அந்த கேஸ் அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க சார்.
தம்பி, இந்த சின்ன வயசுல உனக்கே இந்த மாதிரி பத்தி போகுது. இப்ப கேஸை வாபஸ் வாங்கலன்னா உன் கதி என்ன ஆயிருக்கு யோசிச்சு பாரு.
சார், என் மேல எந்த தப்பும் இல்லை சார். இருந்திருந்தா கேஸை கொடுத்தவங்களே வாபஸ் வாங்குவாங்களா? இதை நிற்கிறாரு இவரை என் அப்பன் சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு. மனசுல பெரிய மனுநீதி சோழன் நினப்பு. போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு வந்துட்டார். நம்ம வீட்டு பக்கம் வரல, உங்க மூஞ்சிலே முழிக்கல. வரேன்.
பெரியவரே, உங்க பையன் பேசிட்டு போறதுல தப்பே இல்லை. சின்ன வயசுல நீங்க அடிச்சு உழைச்சு ஒழுங்கா வளர்த்துருந்தீங்கன்னா இப்படி பேசிட்டு போயிருக்க மாட்டான். என்ன அப்படி பாக்குறீங்க? நானும் ஒரு போலீஸ்காரன் தான். என் சர்வீஸை ஒழுங்கா நேர்மையாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா இப்போ என் பையன் செங்கல்பட்டு ஜெயில இருக்கான். ஒரே பையன், கோயில் குளம் சுத்தி தான் அவன் பிறந்தான். அதனால செல்லம் கொடுத்து வளர்த்தோம். இப்போ செங்கல்பட்டு ஜெயில அக்யூஸ்ங்கிற பட்டத்தோட இருக்கான். மனைவி அமையறதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் மகன் அமைகிறது கூட இறைவன் வரம் கொடுக்கணும் சார். இவ்வளவு பேசிட்டு போற உங்க பையன் திரும்பவே மாட்டான். உங்க பையன் இல்லைன்னு தண்ணியை தெளிச்சுட்டு போயிடுங்க சார்.
ஏண்டி ஜானு, உன் ஆத்துக்காரர் பண்ணது நன்னா இருக்கோ? யார கேட்டுண்டு விஸ்வா மேல கொடுத்த கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கினார்?
ஏமா ஜானு, நான் யாரை கேட்கணும்? மனசாட்சியை கேட்டேன், அதன்படி நடந்துட்டேன்.
வர வழியில மளிகை கடைக்காரரை பார்த்தேன். கணக்கெல்லாம் செட்டில் பண்ணிட்டா ஒன்னும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொன்னார். அது சரி, அதுக்காக யாரோ ஒருத்தருக்காக உங்க ஆத்துக்காரர் எதுக்காக பறிஞ்சு போகணும்?
அத்தை,
நான் பறிஞ்சிட்டு போனது யாரோ ஒருத்தருக்கு இல்லம்மா, என் தம்பிக்கு. அதை சொல்லு.
ஆமா, பொல்லாத தம்பி, அவன் திருடின பணத்தை அடைக்கிறதுக்கு இவ காதுல கழுத்துல இருந்த மிச்சம் மீதி நகையும் வித்தாச்சு. இப்ப பாரு, காதுலயும் கழுத்துலயும் கவரிங்க மாட்டிண்டு நிக்கிறா.
அதனால நான் நான் ஒன்றும் அவளை அப்படியே விட்டுற மாட்டேன். மறுபடியும் அந்த வண்டியை வச்சு உழைச்சு ஒரிஜினல்லாம் வாங்கி போட்டுருவேன்.
உங்களுக்கு தெரியாதா, நான் அந்த வண்டியை வித்துட்டேன்.
என்ன சொல்றேன்? ஏன் அந்த வண்டியை வித்தால்?
ஆமா, அந்த வண்டியை பார்க்க பார்க்க எனக்கு வயித்தெரிச்சலா இருந்தது. எல்லாம் போயிடுத்து. அப்புறம் அந்த வண்டி மாத்திரம் எதுக்கு, அதான் வித்துட்டேன்.
இந்த பாருங்க, இந்த ஆத்துல ஆம்பளை நான் ஒருத்தன் இன்னும் இருக்கேன். என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும் நீங்க.
எதுக்காக கேட்கணும்? நீங்க ஏதாவது ஐடியா கொடுப்பேன். உங்க ஐடியா எங்க போய் முடியும்னு எனக்கு தெரியாதா?
இந்த பாருமா, இந்த ஆத்துல நேக்கு சுத்தமா மரியாதையா போயிடுத்துமா.
ஏன்னா ஏன்னா என்ன என்ன நான் சொல்றது கேளுங்க அத்தை.
வேண்டாமா, நான் எதையுமே கேட்க வேண்டாம். உங்க அத்தையோட கீதோபதேசத்தை நீ கேட்டுக்கோ.
என்ன என்ன
என்னடி ஜானு, உன் ஆத்துக்காரர் கோவிச்சுட்டு போறாரா? இதுல ஒன்னும் குறைச்சல் இல்ல. என்னைக்குதான் இந்த லோகத்தை புரிஞ்சுக்க போறாரோ, எனக்கு ஒன்னும் புரியல. அடடே வாடாப்பா வா, பத்திரமா கொண்டு வந்தேளா? மொல்ல மொல்ல இறக்குங்கோ. நான் பிடிக்கவா?
வேணாம் மாமி,
அந்த மூளையே இறக்கிடுங்கோ. அங்கதான் அங்கதான். என்னடி ஜானு பாக்குறே? தள்ளு வண்டி வித்த காசுலதான் கிரைண்டர் வாங்கினேன். அதுல மாவரைச்சி இட்லி வடைன்னு ஆத்துக்குள்ளேயே சின்னதா வியாபாரம் பண்ணிக்கலாம். நாலு பேருக்கும் மாவரைச்சு கொடுக்கலாம். என்னடாப்பா இறக்கிட்டேளா?
வச்சிட்டேங்க. வரேன் மாமி.
வாங்கோ வாங்கோ.
வர மாமி.
ஏண்டி ஜானு, நீ இந்த பிளஸ் டூ பாஸ் பண்ணியே, அந்த சர்டிபிகேட் இருக்கணும்?
ம்
ஆ, மன்னார்குடிக்காரர் ஒருத்தர் ரொம்ப வேண்டப்பட்டவா. நேத்து கோயில்ல பார்த்தேன். உன் கதைய சொல்லி அவர் அண்ண ஒரு பாடா அழுதே. அவர் கம்பெனில ஒரு வேலை காலி இருக்கான், உன்னை சர்டிபிகேட் எடுத்துட்டு வர சொன்னார். வாடி போயிட்டு வந்துடலாம். ஏண்டி ஜானு, உன் ஆத்துக்காரர் கோவிச்சுட்டேன்னு நோக்கு கோவமா? நாரதர் கழகம் நன்மையில தான் முடியும்னு சொல்லுவா. இந்த ஆண்டாளத்தை செய்யறதும் நன்மையில தான் முடியும். வாடி வா வா. ஜானு, நான் சொன்ன கம்பெனி இதுதான்.
அத்தை, ஆட்டோக்கு பணம் கொடுத்து அனுப்புங்க.
இந்தாடாப்பா.
நில்லுங்கம்மா. யார் நீங்க?
நீ யாருடா அம்பி நடுவழியில நந்தி மாதிரி தடுக்கிற?
அத்தை சும்மா இருங்கோ. நாங்க மேனேஜர் கிருஷ்ணமூர்த்தி சார் பார்க்க வந்திருக்கோம்.
உங்க பேர் ஜானகியா?
ஆமா.
உள்ள போங்க.
Excuse me, manager room.
இப்படி உள்ள போங்க.
Thank you. வாங்கோ அத்தை.
வாங்க வாங்க உட்காருங்க. ஆபீஸ் வழியா வெளியில போகணும். ஆண்டாளத்துக்காக தான் வெயிட்டிங். இவங்க தான் ஜானகியா?
ஆமா
வணக்கம் சார்.
கிருஷ்ணமூர்த்தி, ஜானு இருக்காளே, மகா புத்திசாலி பொண்ணு. ஏதாவது நல்ல வேலையா போட்டு கொடு.
என்னோட சர்டிஃபிகேட் சார்.
ஆண்டாளத்தை சொன்னப்புறம் அப்பீலே கிடையாது. ஜானகி, எனக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கும்போதே ஆண்டாளத்துக்கிட்ட நல்ல பழக்கம் உண்டு. நேற்று கோயிலில் பார்க்கும்போதே உன்னை பத்தி எல்லா விவரத்தையும் சொன்னாங்க. அப்படியே உன் அம்மாஞ்சி வீட்டுக்காரருக்கான அவனை பத்தியும் சொன்னாங்க. அதனாலதான் ஆபீஸுக்கு வந்தோடனே முதல்ல உனக்கு வேலை ரெடி பண்ணிட்டேன். ஓகே, நாளைக்கே நாள் நல்லா இருக்கு. இப்போதைக்கு ரிசப்ஷனிஸ்ட் வேலை தான் காலியா இருக்கு. மாசம் மூவாயிரம் ரூபாய் சம்பளம். ஃபியூச்சர்ல பாத்துக்கலாம், don't worry.
Thank you sir.
பெரிய உபகாரம் பண்ணிருக்கேள், ரொம்ப சந்தோஷம்.
அத்தை, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம ஆபீஸுக்கு வந்திருக்க, இங்க அருமையான கேண்டீன் இருக்கு. ரெண்டு பேரும் காபி சாப்பிட்டு தான் போறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நோக்குதான் தெரியுமே நான் வெளியிடத்துல எல்லாம் காஃபி சாப்பிட மாட்டேன்னு. ஜானு, நீ சாப்பிடுறியா?
வேண்டாம் அத்தை, நம்ம பொறுப்பெல்லாம்.
அப்ப நாங்க வரட்டுமா?
வாங்க.
வரோம் சார்.
அப்பாவை கும்பிட்டுக்க.
ம்.
வா.
அம்மா, அப்பா தினமும் ஸ்கூல் போகும்போது ரெண்டு ரூபா மூணு ரூபா காசு தருவாரு. நீ ஏம்மா தரமாட்ற? குடுமா.
அப்பா கொடுத்தா தானடா என்கிட்ட காசு இருக்கும். நான் யார்கிட்ட போய் கேட்பேன்? இன்னைக்கு ஒரு நாள் போயிடு, நாளைக்கு நான் தரேன்.
ம் சரிம்மா.
வா.
ராமு, ஸ்கூலுக்கு புறப்பட்டியாப்பா?
ஆமா பெரியப்பா.
இந்தா ஸ்வீட்டு வேர்க்கடலாம் இருக்கு, சாப்பிடு.
அம்மா இந்தாம்மா, நான் ஸ்கூல் போயிட்டு வந்து சாப்பிட்றேன். போயிட்டு வரேம்மா.
கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இரு. இந்தா,
thanks பெரியப்பா. போயிட்டு வரேன் பெரியப்பா.
பத்திரமா போயிட்டு வரணும்.
ஆ போயிட்டு வரேம்மா.
பட்னம் போயிருந்த கணக்கம். ராமுக்கும் செந்திலுக்கும் ஸ்வீட்டு பழம் வேர்க்கடலாம் வாங்கிட்டு வந்தேன். என்னம்மா பண்றது, சுந்தரராசன் நம்மளெல்லாம் தனியாக தவிக்க விட்டு போவான்னு யாருமா நினைச்சா? அவனை இழந்துட்டு நீ மட்டும் தவிக்கலம்மா, நானும் அணு அணுவா துடிச்சுக்கிட்டு தாமா இருக்கேன். அண்ணனும் தம்பியும் ராமர் லட்சுமி மாதிரி வாழ்ந்தாங்க. இப்போ தம்பி பொண்டாட்டியை தனியாக தவிக்க விட்டான்னு ஊர்ல ஒரு பையன் என்ன கேவலமா பேசக்கூடாதுல்ல?
நீ எதுக்குமா ஒண்டி கட்டியே இங்கே கஷ்டப்படணும்? பேசாம நம்ம வீட்டுக்கு வந்துரு. இந்த வீட்டை யாருக்காவது வாடகைக்கு விட்டோம்னா உனக்கும் உன் பையனுக்கும் கை செலவுக்கும் நாலு காசு கிடைச்ச மாதிரி இருக்கும். என்னம்மா சொல்ற? நான் வரேம்மா.
என்னங்க கனகத்துக்கிட்ட பேசிட்டீங்களா?
பேசாம இருப்பேன் சொன்னா நீ சொன்னதை அப்படியே அவகிட்ட சொன்னேன். அவளும் சரின்னு தலையாட்டிட்டா. இனிமே நம்ம வீட்டுக்கு வேலைக்காரி இருக்கு, பேசாம அவளை நிறுத்திடு. அவளுக்கு கொடுக்குற சம்பளமாவது மிச்சமாகும்.
ஏன்னா பாத்தேலா, காத்தால கோச்சுண்டு போயிட்டேள்.
சாம்பார் எடு.
அத்தை ஒன்னும் வண்டி வித்த பணத்தை வேஸ்ட் பண்ணல. அந்த பணத்துல தான் இந்த கிரைண்டர் வாங்கியிருக்கா. அத்தை சொன்ன ஐடியாவும் நல்லா தானே இருக்கு.
அது சரி, எனக்கு மதிப்பு கொடுக்கணும்னு சொன்னேன், அது தப்பா?
மெட்ராஸ் சிட்டில வருமானம் இல்லாம வாழ்றது ரொம்ப கஷ்டம்னா. இப்பெல்லாம் ஒவ்வொரு ஆத்துலயும் ஆம்டியானும் பொண்டாட்டியும் ரெண்டு பேருமே வேலைக்கு போறா. இருந்த ஒரு பொழப்பும் விஸ்வாவால போயிடுது. அத்தை இட்லி வடை வித்து அதுல நாம உட்காந்து சாப்பிட்டா நன்னா இருக்காதுன்னா.
நான் ஒன்றும் சும்மா இல்லை, நானும் நாலு இடம் போய் வேலை தேடின்னு தான் இருக்கேன்.
உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், அதுல சந்தேகமே இல்லை. அப்புறம் அத்தைக்கு வேண்டப்பட்டவர் மன்னார்குடிக்காரர் எனக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுத்துருக்கார். நல்ல கம்பெனி, நல்ல வேலை. நான் வேலைக்கு போறதுல உங்களுக்கு எந்த சங்கடமும் இல்லையே?
அத்தை சம்பாத்தியத்தில் உட்காந்து சாப்பிட்றது நன்னா இல்லை, அது வாஸ்தவம் தான். ஆனால் பொண்டாட்டி சம்பாத்தியத்தில் புருஷன் உட்காந்து சாப்பிட்றது மட்டும் நன்னாவா இருக்கு? எனக்கு என்னமோ நீ வேலைக்கு போகிறது அவ்வளோவா பிடிக்கல. அப்புறம் உன் இஷ்டம்.
என்ன?
என்னப்பா காலையில கிளம்பி போனீங்க, இப்ப வரீங்க. வயசான காலத்துல இந்த அலைச்சல் தேவையா?
ஒரு காலத்துல நீங்க தான் சமையல் பண்ணணும்னு எத்தனை பேர் இந்த வீட்டு வாசல்ல வந்து நிப்பாங்க. இன்னைக்கு என்னடானா நேரத்துக்கு சரியா சாப்பிடாம வேலைக்காக பத்து இடம் நீங்க அலைய வேண்டியதா போச்சு.
எல்லா மனுஷனுக்கும் கடவுள் நல்ல நேரத்தை கொடுக்குறாம்மா, அதை நாம தான் பயன்படுத்திக்கணும். எனக்கும் கொடுத்தான், ஆனா நான் அதை தவற விட்டுட்டேன்.
சரி விடுங்கப்பா, வாங்க சாப்பிடலாம்.
வேண்டாம்மா, வரும்போது தான் ரொம்ப மயக்கமா இருக்குன்னு டீ கடையில் ஒரு காஃபி குடிச்சிட்டு வந்தேன். ஏமா சீதா, கோகிலா கிட்ட ராஜேந்திரனோட ஃப்ரெண்டு யாராவது ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சிருக்காங்களான்னு கொஞ்சம் கேட்டு சொல்றியா?
எதுக்குப்பா?
வீட்டை அடகு வச்சானா இல்லை வேற ஏதாவது செஞ்சானான்னே தெரியலையம்மா. அடையார் பெனிஃபிட் ஃபண்ட்ல இருக்கிற நம்ம தியாகு போய் பார்த்தேன். எனக்கு ஒன்றும் தெரியாது, மோகன சுந்தரத்தை வேணா போய் விசாரிச்சு பாருங்கன்னா. அங்கேயும் போய் கேட்டோம், அவனும் எனக்கு தெரியாதுன்ட்டு ஒரு கோஆபரேட்டிவ் பேங்க் விலாசம் கொடுத்தான். அங்கேயும் எனக்கு எந்த தகவலும் கிடைக்கல. இந்த வீட்டோட நிலைமை நினைச்சா மனசு பக்கு பக்குங்குதுமா. சீதா, இது உங்க அம்மா வாழ்ந்த வீடுமா.
அப்பா, எனக்கு மட்டும் அந்த கவலை இல்லையாப்பா? அவசரப்பட்டு கையெழுத்து போட்டாச்சு, இப்ப என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அண்ணன் கிட்ட இருந்து லெட்டர் வந்துச்சு, அதை பிரிச்சு படிக்காம கோவத்துல கிழிச்சு போட்டுட்டீங்க. தைரியமா இருங்கப்பா, நடக்கிறது நடக்கட்டும். நீங்க வாங்க, வந்து முதல்ல சாப்பிடுங்க வாங்க. கூட பிறந்த எனக்கே வேதனை தாங்க முடியல. காதலிச்சு கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கீங்க. உங்க வருத்தம் எனக்கு புரியுதானே?
இப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் அன்னைக்கே சொன்னேன். ஆனா நடந்து போச்சே.
இல்ல சீதா, நீ நினைக்கிற மாதிரி இந்து தப்பான உறவு சொல்லி என் புருஷனை கூட்டிட்டு போயிருக்க மாட்டா. இந்து விட என் புருஷனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவர் குடிப்பாரு, சீட்டாடுவாரு. ஆனா வேற பொம்பளைய தேடிட்டு போற அளவுக்கு கெட்டவர் இல்ல. அவருக்கு பணத்தாசை அதிகம். அதனாலதான் அங்கே இங்கே கடன் வாங்கி நிறைய அவமானப்பட்டுட்டாரு. பணம் அதிகமா சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்துலதான் சிங்கப்பூர் போயிருப்பாரு.
பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இருந்திருந்தா எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு போயிருக்கலாமே. ஏன் இப்படி யார்கிட்டயும் சொல்லாம திருட்டுத்தனமா ஓடணும்?
நாம அவரை அனுப்ப மாட்டோம்னு நினைச்சிருக்கலாம்ல. அவருக்கு என் மேலையும் பிள்ளைங்க மேலையும் அக்கறையும் பாசமும் நிறைய உண்டு. அவர் மனசு எனக்கு நல்லாவே தெரியும் சீதா. நீ வேணா பாரு, எங்களை பிரிஞ்சு அவரால இருக்கவே முடியாது. அவர் நிச்சயம் வந்துருவாரு.
என்ன குட்டி இங்க உட்காந்துருக்க?
ஆ பொழுது போலப்பா, எத்தனை நேரம் ஆத்துல சும்மா உட்காந்துருக்கிறது, அதான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். அம்மா நீ எங்க இங்க?
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் இப்போ ஒரு ஆபீஸ் கேன்டீன்ல ஒர்க் பண்றேன்.
ம்,
கல்யாண வேலை மாதிரி கஷ்டம் கிடையாது. ஆபீஸ் டைம் தான். காத்தால போனா சாயந்தரம் வீட்டுக்கு போயிடலாம். நல்ல சம்பளம், சாப்பாடு, ராஜபோகமா வாழ்ந்துட்டு இருக்க. ஆமா, நீ எப்படி இருக்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி நான் சந்தோஷமா தான் இருந்தேன். அதே சம்பாதிக்கிறது தான் புருஷ லட்சணம்னு சொல்லுவா, அது எனக்கு புரியாம இல்லை. ஆனா எங்க போய் வேலை தேடுறது அதுதான் புரிய மாட்டேங்கிறது. என்ன ஒரு குடும்பஸ்தன் சொல்லிக்கிறதுக்கே தகுதி இல்லாமல் போயிடுமோன்னு பயமா இருக்கு. அதான் இப்படி வந்து உட்காந்துட்டு இருந்தேன். அதில் பழக்க தோஷம் பாரு, கல்யாண மண்டப வாசலே வந்து உட்காந்துட்டு இருக்கேன். யாராவது வேலைக்கு கூப்பிட மாட்டாளான்னு ஒரு நப்பாசை தான்.